ஓம் நமச்சிவாய. CKN MATRIMONY மற்றும் நாம் செய்து கொண்டிருக்கும் இலவச சேவைகளிலே, திருமண சேவைகளிலே எம்மை தொடர்பு கொண்டு எனது அருமை வரன் தேடும் பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். குரு பகவானுக்கு உகந்த நாள் வியாழன். நாம் ஏற்கனவே நிறைய வரன் தேடும் தளங்களிலே மற்றும் வரம் தேடும் மீடியாக்களிலே மற்றும் எந்தெந்த துறைகளிலெல்லாம் பெற்றோர்கள் தங்களுடைய மன புழுங்கல்களை அள்ளி தெளித்து அங்கே தெளித்து வந்திருக்கக்கூடிய வரன்களை கண் விழித்து வாட்ஸ்அப்களை செல்போனுடைய ஸ்கிரீன் தேயும் அளவிற்கு ஒரு நாளைக்கு ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் மணியை செலவழிப்பதோடு மட்டுமல்லாமல் மணியையும் செலவழித்து கொண்டிருக்கிறார்கள். முதல் சொன்னது தமிழ் மணி. தமிழ் மணின்னா ஏதோ பேர் நினச்சிடாங்க, லாங்குவேஜ் மணி, நேரம் அப்படி சொல்லிடுவோம், நேரம். மணியையும் செலவழித்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது சொன்னது ஆங்கில லாங்குவேஜ் மணி. எத்தனை புரோக்கர்களுக்கு எத்தனை விதமான பேமெண்ட்டுகள் பேமெண்ட்டுகள் எத்தனை மீடியாக்களுக்கு என்று சொல்வதை விட எத்தனை மேட்ரிமோனி நிறுவனங்களுக்கு பேக்கேஜஸ். ஒரு மீடியாவில் பார்த்தேன் த்ரீ இயர்ஸ் பேக்கேஜ். அட பாவிகளை, மூணு வருஷமாக நாங்கள் பொண்ணை மாப்பிள்ளை உட்காந்து பார்த்துட்டு அப்படி தானே செய்கிறாங்க பெற்றோர்கள். ஜோதிடம் பொருந்தலை, ஜாதகம் பொருந்தலை, ஜாதகம் பொருந்தலை சார், கட்டம் பொருந்தலை சார். எங்கள் கடவுள் போட்ட கட்டத்தை நீங்கள் கரெக்டான கட்டத்தை நீங்கள் என்றைக்கு தேடி பிடிச்சி என்றைக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கு கோடிக்கணக்கான ஜனத்தொகை இருக்குது. ஒரு ஒன் ஒரு முகம் மாதிரி இன்னொரு முகம் இருக்கா? இதைத்தான் நான் பல வீடியோக்களை சொல்லணும்னு வச்சுருக்கேன். ஜனவரி பதினாறாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய வரன் தேடுவோர் மகிழ் மன்றத்திலே நான் ஆற்றக்கூடிய துவக்க உரையிலே இந்த மேட்ரிமோனி என்று சொல்லக்கூடிய வரன் தேடும் அத்தனை துறைகளிலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உரையை நிகழ்த்த இருக்கிறேன் எனது அன்பு வரன் தேடும் பெற்றோர்களே. இந்த வகையிலே நேற்று எனக்கு ஒரு நம்மளுடைய வரன் தேடும் அலுவலகத்திலே ஒரு நேர்ந்த ஒரு கசப்பான செய்தி. அந்த காலத்திலே, அதாவது இப்பொழுது வரன் தேடிக் கொண்டிருக்கும் சில பெற்றோர்கள் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து வயதிற்கு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு அவர்கள் ஒரு இளம் தம்பதியர்கள். கரெக்டா? இன்றைய மூத்த பிள்ளைக்கு வரன் தேடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெற்றோர்கள் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு அவர்கள் இளம் தம்பதியினர்.
அந்த இளம் தம்பதியினர்களுக்கு முதலாவது ஒரு பெண் குழந்தை, அடுத்து இரண்டு ஆண்டுகளுக்கு அளித்து இரண்டாவது ஒரு பெண் குழந்தை, அடுத்து இரண்டு ஆண்டுகளுக்கு கழித்து மூன்றாவது ஒரு பெண் குழந்தை. ஜோதிடர் அந்த பெற்றோரிடம் சொல்லியிருக்கிறார், நீ அடுத்து முயற்சி செய்தால் உனக்கு ஆண் வாரிசு நிச்சயம். இப்படி சொல்லி சொல்லி ஐந்தும் பெண் குழந்தைகள். அப் இந்த நேரத்திலே அவர் அந்த முதல் மருமகனை தேர்வு செய்யக்கூடிய காலகட்டத்திலே இருக்கிறார். அவர் என்னிடம் வரும்போது நான் கூறியது, ஏற்கனவே நான் பல இடங்களிலே கிராஸ் பண்ணிய விஷயங்கள், நான் கடந்து வந்த விஷயங்கள். முதல் மருமகன் நல்லவனாக இருந்தால் உங்கள் மகனாக செயல்படுவான். அருமை நேயர்களே, உங்களுடைய மூத்த மருமகன் உங்களுடைய கதாநாயகனாக விளங்க வேண்டும், உங்களுடைய மகனாக வர வேண்டும் என்று சொன்னால் அவரை தேர்வு செய்யும் பொழுது நீங்கள் காட்ட வேண்டிய அக்கறை எத்தனை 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 எத்தனையோ எத்தனைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். அன்பு நேயர்களே, உங்களுடைய ஐந்து பிள ஐந்து பெண் குழந்தைகள் இருக்கிறது என்பதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். எங்களுக்காக ஒரு பையன் சொல்லி நாங்கள் நினைக்கலாம், ஆனால் உங்களுக்கு ஐந்து மருமகன்களும் ஐந்து பையன்களாக இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அவர்களை தேர்வு செய்யும் விதம்தான் அங்கே எழுந்து நிற்கிறது. அன்பு நேயர்களே, பெண் பிள்ளைகளுக்கு பாடம் புகட்டுங்கள், எதிர்காலத்தை சொல்லிக் கொடுங்கள், நிகழ்கால மாயை என்பதை விளக்கிச் சொல்லுங்கள். இதை ஏன் இங்கே சொல்கிறேன் என்றால், எத்தனை தகப்பன்மார்கள் என் பிள்ளை கேட்கல, எனக்கு பிடிச்சிருக்கு என் மகா வேணான்றா. பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், நிகழ்கால மாயை என்ன, எதிர்கால வாழ்க்கை என்ன, இரண்டுக்கும் உள்ள அர்த்தங்களையும் வேறுபாடுகளையும் பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். மகா வந்து சின்ன வயசுல ஒரு அழகான நாய்க்குட்டி வேணும்னு கேட்டாலும் வாங்கி கொடுத்தாச்சு. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், கேட்டதை எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. ஆனால் கணவனை வாங்கி கொடுப்பதில் அவள் கேட்பதை மட்டுமே நாம் வாங்கி கொடுக்கும்போது தோல்வியைத்தான் தழுவ வேண்டியிருக்கிறது என்பதை நான் கண்கூடாக பார்த்துவிட்டேன். அந்த பிள்ளைக்கு விளக்கம் சொல்லுங்கள். பொம்மை அல்ல அது, வேண்டாம் என்றால் தூக்கி போடுவதற்கு. பொம்மை அல்ல அது, விளையாண்டு முடித்துவுடன் தூக்கி போடுவதற்கு. வாழ்க்கையை வடிவமைப்பதற்கு ஒரு அருமையான ஆண்மகன் வேண்டும். வாழ்க்கையை வடிவமைப்பதற்கு ஒரு ஒரு பையனுக்கு ஒரு அருமையான பெண் குழந்தை வேணும், ஒரு அருமையான பெண் வேண்டும், ஒரு அருமையான மனைவி வேண்டும். இந்த துறையை நான் என்று தேர்ந்தெடுத்தேனோ அன்றிலிருந்து இந்த துறையிலே வரம் தேடிக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு பெண்ணும் எனக்கு என்னுடைய மகள்கள் என்று நான் நினைத்துக் கொண்டு இந்த துறையிலே நான் செயலாற்றிக் கொண்டிருக்கிறேன். இந்த துறையை நான் என்று தேர்ந்தெடுத்தேனோ அந்த துறையிலே வரம் தேடிக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பையனும் என்னுடைய பையன்கள் என்ற ஒரு மேலோட்டமான பார்வையில் இல்லாமல் ஒரு ஆத்மார்த்தாத சிந்தனையுடன் நான் செயலாற்றிக் கொண்டிருக்கிறேன். வரந்தேடும் அனைவரும் என்னுடைய மக்கள்மார்கள்.
நான் எனது சொந்த பிள்ளைகளுக்கு எப்படி நான் வரன் பார்ப்பேனோ அதே போலத்தான் என்று சொல்லி பார்த்து கொண்டு என்று நான் எனக்கு இந்த வருவதற்கு நான் ஆலோசனைகளும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வரனை தேர்வு செய்வதில் அதிக கவனம் தேவை, அதிக அக்கறை தேவை. இதை விடுத்து நீங்கள் மேலோட்டமாக கனி இருப்ப காயை கவர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்திலிருந்து விடுதலையாகி, அன்பு நேயர்களே, உங்களுக்கான வடிவமைக்கப்பட்ட குறிப்பிட்ட ஒரு குறுகிய காலத்திற்குள்ளே எதிர்கால சிந்தனையோடு உங்களுடைய மருமகனையோ எதிர்கால சிந்தனையோடு உங்களுடைய மருமகளையோ தேர்வு செய்யுங்கள். எனக்கு ஒரு ஆள் அடிக்கடி வாட்ஸ்அப் அனுப்பிட்டு இருக்காரு, நான் கூப்பிட்டு பேசணும்னு வச்சிருக்கேன். அவர் நான் இந்த துறையில சம்பந்தப்பட்டவருங்கிறனால எனக்கு அனுப்புறாருன்னு நினைக்கிறேன். திருமணத்திற்கு முன்பு மனைவியை தேடுவதிலும் திருமணத்திற்கு பின்பு அமைதியை தேடுவதிலும் ஆண்களுக்கு வேலையாக போய்விட்டது. என்ன மாதிரி வாசம்! கல்யாணத்துக்கு முன்னாடி மனைவியை தேடுறாங்கன்னா கல்யாணத்துக்கு பிறகு அமைதியை தேடுகிறார்களாம். அன்பு நேயர்களே, அங்கே உங்களுடைய தேர்வு தவறு என்பதைத்தான் அங்கே சுட்டி காண்பிக்கிறேன் ஒழிய என் அருமை பெண் குழந்தைகளை நான் குறை சொல்வதற்கோ நீங்கள் சொல்லக்கூடிய குறையை ஏற்றுக்கொள்வதற்கோ நான் இந்த பெண் குழந்தைகளுக்கெல்லாம் அப்பா ஸ்தானத்தில் நான் இருந்த இருப்பதற்கு தகுதியற்றவன். நீங்கள் தேர்வு தப்பு, உங்களுடைய மனநிலை தப்பு. ஒரு பெண்ணை நீங்கள் உங்களுடைய அன்பு வட்டத்துக்குள்ளே கொண்டு வருவதிலே நீங்கள் தோற்றிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மையே தவிர உண்மையில் அந்த பெண் நல்லவளாகத்தான் இருப்பாள். அன்பு வட்டத்திற்குள் கொண்டு வாருங்கள். எந்த வட்டத்துக்குள்ளாலும் கொண்டாந்தரலாம். அன்பு வட்டத்திற்குள் கொண்டு வர்றதுக்கு நீங்கள் மனிதனாகவும் நீங்கள் தொலைநோக்கு சிந்தனையுடைய இருந்தால் அன்பு வட்டத்துக்குள்ளே நீங்கள் கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்காது. தானாகவே அவர்கள் உங்களுடைய அன்பு வட்டத்திற்குள் வருவார்கள். எந்த வட்டத்துக்குள்ளே போக மாட்டாங்க? விவாகரத்து என்ற வட்டத்திற்குள் போக மாட்டார்கள். அன்பு நேயர்களே, ஒரு திருமணம் என்று நடந்தது என்று சொன்னால் நான்கு தலைமுறைகள் சத்தம் காட்டாம வண்டி ஓடணும். முடியுமா? முடியும். அது உங்களுடைய தேர்வை பொறுத்து. அதான் அந்த தேர்வு சிறந்ததாக இருக்க வேண்டும் என்பதற்காக எம்பெருமான் சிவனாருடைய பொற்பாதம் வேண்டி உங்களுக்காக நான் பிரார்த்தித்துக் கொண்டு வருகின்ற ஜனவரி மாதம் பதினாறாம் நாள் வியாழக்கிழமை, இன்றிலிருந்து கரெக்டாக மூணு வாரம் தான் இருக்கு, இருபத்தி ஒரு நாட்களே உள்ள நிலையிலே நம்ம மதுரையில் எல்லீஸ் நகர் பெரியார் பேருந்து நிலையம் அருகிலே எல்லீஸ் நகரிலே மாணிக்க மகால் உங்களுக்காக உங்கள் வருகைக்காக ஒரு அற்புதமான வரன் தேடுவோர் மகிழ் மன்றம் நிகழ்ச்சி அங்கே நடைபெற இருக்கிறது. வரன் தேடுவோர் மிக குறைந்த கட்டணம்தான். அதற்கு கட்டணம் எப்படி வடிவமைத்திருக்கிறோம் என்று சொன்னால், அங்கே ஏற்படக்கூடிய மண்டப வாடகையிலிருந்து காலை முதல் மாலை வரை சாப்பாடு வேலைகளில் அந்தந்த சாப்பாடு வேலைகளில் சாப்பாடு, ஸ்நாக்ஸ் இது போன்ற பல அன்றைய தேதியிலே வரன் தேடுவது ஒன்றை மட்டுமே நீங்கள் மனதிற்குள் வைத்து செயலாற்றக்கூடிய பல அறிவான கரு கலந்துரையாடல்கள், பெற்றோர்கள் கடந்து வந்த கசப்பான பாதைகளை நீங்கள் கலந்துரையாடல்களை ஒருவருக்கொருவர் பேசக்கூடிய வாய்ப்பு, என்னுடைய அருமையான துவக்க உரை. இதற்கிடையே மதியத்திற்கு மேலே நல்ல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாவற்றுக்கும் இருந்து அன்று அந்த நிகழ்ச்சியிலே நான் ஒட்டுமொத்த செலவையும் உங்களுக்கு பங்கு வைத்து எனக்கு எந்த விதமான லாப நோக்கிலும் நான் செயல்படவில்லை என்பதை திரும்பவும் தெரிவித்துக் கொண்டு அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வாருங்கள். இந்த நிகழ்ச்சி ஒட்டுமொத்த வரன் தேடுபவர்கள் மத்தியிலே ஒளிபரப்பப்பட வேண்டும். வரன் தேடுபவர்களின் மனக்கவலைகள் நீங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே எம்பெருமான் சிவபெருமானை வேண்டி கேட்டுக்கொண்டு அற்புதமான வரனை தேர்ந்தெடுப்பதற்கு அழகு இரண்டாவது, அறிவு முதலாவது என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அன்பு நடராஜா நாகேந்திரன். நன்றி, வணக்கம்.